ஸ்டேஜில் சீமான் அண்ணன் பல்பு வாங்குவாருன்னு அவரே எதிர்பார்த்திருக்க மாட்டாரு. அவன் பொருள் எடுத்து அவனே போடுறது பழைய ட்ரெண்டு, அவனோட ஆளுங்களே அவனை போடுறது புது ட்ரெண்டு.
இன்னைக்கு இந்தியா ட்ரெண்டிங்கே நம்ம தான் ராஜா.
அதாவது என்ன ஆச்சுன்னா, ஸ்க்ரீனில் விஜய் படத்தை போட்ட உடனே ஆடியன்ஸ் எல்லாருமே கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு சீமான் அண்ணன் ஒன்று சொல்லியிருப்பாரு. சொன்ன உடனே அவர் வீசின கத்தி அவரே குத்துன்னு எதிர்பார்த்திருக்க மாட்டாரு.
இந்த சட்டத்தை இன்னும் ஒரு 4 வருஷம் கழிச்சு போடுவீங்களான்னு பார்க்கணும். அவரும்
இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
கோட் படத்துல மைக்கு கையில் எடுத்துட்டாரு, ஆதரவு தெரிவிக்காரு, நம்ம கட்சியில வந்து சேர போறாருன்னு நினைச்சுக்கிட்டு தம்பி தம்பின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. எப்ப தனியா கட்சி ஆரம்பிச்சு மாநாட்டுல கூட்டம் நிறைய வந்துச்சோ அப்பையில இருந்து எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாரு.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
சீமான் அண்ணன் மேல எல்லா யங்ஸ்டருக்கும் மதிப்பும் மரியாதையும் இருந்துச்சு. வர்ற எலெக்ஷன்ல 10%ல இருந்து 15% ஆதரவு வர்ற அளவுக்கு எல்லாரும் சீமான் அண்ணன் தான் கடைசி நம்பிக்கை அப்படிங்கிற அளவுக்கு பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா எப்ப விஜய் எதிர்க்க ஆரம்பிச்சாரோ அப்பல இருந்து அவருக்கு ஏழ்ரை தான். தவளை தன் வாயால கெட்டுற மாதிரி அவர் வாயால அவர் கெட்டுக்கிட்டாரு.
எந்த பயனும் இல்லை.